வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்செங்கோடு திருப்புகழ். பத்தர்க ணப்ரிய நிர்த்தந டித்திடு பக்ஷி நடத்திய குகபூர்வ பச்சிம தட்சிண உத்தர திக்குள பத்தர்க ளற்புதம் எனவோதும் சித்ரக வித்துவ சத்தமிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும் சித்ரக வித்துவ சத்தமிகுத்த திருப்புகழைச் சிறிதடியேனும் செப்பென வைத்துலகிற் பரவத்தெரி சித்ரவனுக்கிரக மறவேனை செப்பென வைத்துலகிற் பரவத்தெரி சித்தவனுக்கிரக மறவேனே. கத்திய தத்தைக ழைத்துவி ழத்திரி கற்கவ னிட்டெரி தினைகாவல் கற்றகு றத்தினி ரத்தக ழுத்தடி கட்டியணைத்த பன்னிரு தோளா சத்தியை யொக்க இடத்தினில் வைத்த தகப்பனு மெச்சிட மறைநூலின் சத்தியை ஒக்க இடத்தினில் வைத்த தகப்பனு மெச்சிட மறைநூலின் தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரிச்சுர பெருமாளே தத்துவ தற்பர முற்றும் உணர்த்திய சர்ப்பகிரிச்சுர பெருமாளே சர்ப்பகிரிச்சுர பெருமாளே பெருமாளே. புற்புதமெ நாம அற்பநிலையாத பொய்க்குடில் குழாவு மனையாளும் புத்திரரும் வீடு மித்திரருமான புத்திசலியாத பெருவாழ்வு புத்திரரும் வீடு மித்திரருமான புத்திசலியாத பெருவாழ்வு நிற்பதொரு கோடி கற்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நிற்பதொரு கோடி கற்பமென மாய நிட்டையுடன் வாழும் அடியேன் யான் நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகை ஓத நினைவாயே நித்த நினதாளில் வைத்ததொரு காதல் நிற்கும் வகையோத நினைவாயே. சர்ப்பகிரிநாத முத்தமிழ் வினோத சக்கரகதை பாணி மருகோனே தர்க்க சமன் மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே தர்க்க சமன் மூகர் மிக்க கழுவேற வைத்த ஒரு காழி மறையோனே. கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடிகோவே கற்பு வழுவாது வெற்படியின் மேவு கற்றை மறவாணர் கொடிகோவே.
கைத்தா சுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கைத்தா சுரேசர் மொய்த்த குலகால கற்பதரு நாடர் பெருமாளே. கற்பதரு நாடர் பெருமாளே. பெருமாளே.